மலைகளில் மறைந்துள்ள மாய உண்மை வேலின் ஒளியில் நமக்கு தெரியும். அந்த ஒளியின் பெயர்தான் வேல்முருகன். நான் சொன்ன இந்த லைன்லயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்ம யாரை பார்க்க போறோம்னு. ஆமாங்க, நம்ம முருகனை தாங்க பார்க்க போறோம். இங்க இருக்கிற இந்த முருகன் தாங்க குழந்தை ரூபத்துல வந்து காட்சி கொடுத்தாராம். அது மட்டும் இல்லாம குழந்தைகளுக்குன்னு தனி சிறப்பு பூஜைகளும் பண்றாங்க. இந்த பூஜையை எப்படி பண்ணலாம், எப்போ பண்ணலாம், இந்த கோயில் எங்க இருக்கு, இந்த கோயிலோட சிறப்பு அம்சங்கள், இதை எல்லாத்தையும் இந்த வீடியோ மூலம் உங்களுக்கு சொல்றேங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. டிவைன் ஜேர்னில இன்னைக்கு நம்ம பார்க்க போற கோயில் செங்கல்பட்டு சிட்டிக்குள்ள இருக்கும் செம்மலை வேல்முருகன் கோயில் தாங்க. இந்த கோயில் செங்கல்பட்டு பஸ் ஸ்டாப்ல இருந்து மூணு கிலோமீட்டர் தாங்க. ஜஸ்ட் டென் மினிட்ஸ் இந்த கோயிலை நம்ம ரீச் பண்ணிடலாம். பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியே ஆட்டோஸ் நிறைய இருக்குங்க. இந்த மலை கோயிலை ஏறுறதுக்கு ரெண்டு வழி இருக்குங்க. ஒன்னு படிக்கட்டு வழியாவும் ஏறலாம், இன்னொன்னு ரோடு ஃபெசிலிட்டியும் இருக்குங்க. ஓன் வெஹிக்கிள் வச்சிருக்கவங்க மலை மேல வரைக்கும் வண்டியிலேயே போயிடலாம். மேக்சிமம் வண்டியில மலை ஏறுறதை அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா நாங்க ஃபர்ஸ்ட் டைம் கோயிலுக்கு வரும்போது பைக்ல தான் வந்தோம். அப்போ வரும்போது அந்த டேர்னிங்ல எங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரகிளா இருந்தது. ஓரளவு அட்ஜஸ்ட் பண்ணி நாங்க ஓட்டிட்டு போயிட்டு சாமியெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டோம். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் எங்க அப்பாவும் அம்மாவும் போனாங்க. அவங்களும் பைக்ல தான் போனாங்க. நாங்க சொல்ல மறந்துட்டோம், இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு, டேர்னிங்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் அப்படின்னு சொல்றதே மறந்துட்டோம். அவங்களும் அதே பிரச்சனையை ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் கார்ல வந்தவங்களும் இதே பிரச்சனையை தாங்க சொன்னாங்க. அது காரா இருக்கட்டும், ஈவன் பைக்கா கூட இருக்கட்டும், எப்படி வந்தாலும் அது சேஃப்டி இல்லைங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்க படிக்கட்டுல வர ட்ரை பண்ணுங்க. படிக்கட்டு மொத்தம் முன்னூத்தி ஐம்பது படிக்கட்டு தான். என்ன கொஞ்சம் செங்குத்தா இருக்குங்க, அவ்வளவுதான். இந்த கோயிலுக்கு வர பிளான் பண்ணீங்கன்னா மார்னிங் இல்லை ஈவினிங் வர மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த கோயிலோட படிக்கட்டுகள் எல்லாமே வந்து ஓப்பன் பிளேஸ்ல தான் இருக்கும். கொஞ்சம் கூட நிழல் இருக்காதுங்க. கால் பயங்கரமா சுடுங்க. ஏன்னா நான் இதை அனுபவிச்சிருக்கேன். சரிங்க, இந்த கோயிலோட வரலாறை பார்க்கலாம். இந்த கோயில் பழமையான கோயில்லாம் இல்லைங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது காலகட்டத்துல இங்க மலை மேல எதுவும் கோயில்லாம் இல்லைங்க. அந்த டைம்ல அஹ் அடிவாரத்துல சின்ன பசங்க எல்லாம் விளையாடிட்டு இருந்தாங்களாம். அப்போ ஒரு சின்ன பையன் ரூபத்துல வந்து முருகர் வந்தாராம். அப்போ அங்க இருக்க பசங்க எல்லாம் கேட்டாங்களாம், யாரு நீ, நீ எங்க இருந்து வந்த அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு சிறுவன் வடிவில் வந்த முருகன் சொன்னானா, அடிவாரத்துல இருந்து கை நீட்டி அந்த மலையை காட்டி நான் அங்க இருந்து தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கான். சொல்லிட்டு அடுத்த செகண்டே வந்து மறைஞ்சும் போயிட்டான். இதை பார்த்து பயந்த இந்த சின்ன பசங்க ஓடி போய் வீட்டுல அப்பா அம்மா கிட்ட சொல்லியிருக்காங்க. அவங்களும் பசங்க சொன்னதை கேட்டு வந்து தேடி இருக்காங்க. எங்கேயும் காணோம் கீழே. ஏன்னா இவங்க வந்து அடிவாரத்துல தேடிட்டு இருந்திருக்காங்க. அடிவாரத்துல எங்கேயுமே இல்ல. அப்போ மறுபடியும் கேட்டிருக்காங்க, நீங்க சும்மா தானே சொல்றீங்க, விளையாடாதீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இல்ல நாங்க நிஜமா பார்த்தோம், ஆஹ் எங்க ஹைட்ல தான் இருந்தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மூணு அடி உயரத்துலதான் வந்து இருந்தான் அப்படின்னு சொன்னதும் அப்புறம் அங்க இருக்க பெரியவங்களும், பசங்க இவ்வளோ சொல்றாங்களே, அதுவும் ஹைட்டு வரைக்கும் மூணு அடி உயரம் வரைக்கும் சொல்றாங்களே, அப்போ உண்மையா தான் இருக்கும், அப்ப அவங்க சொன்ன இடத்துல போய் நம்ம தேடி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மலை ஏறி மலை ஃபுல்லா தேடுறாங்க. அந்த சின்ன பையனை காணோம். அதுக்கு பதிலா மூணு அடி முருகன் சிலை தான் அங்க இருந்திருக்கு. அதை பார்த்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்புறம் சாரங்கபாணி சித்தர் அவர்கிட்ட போயிட்டு சொல்றாங்க, இந்த மாதிரி நடந்தது, நாங்க சிலையை எங்க பார்த்தோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அவர் உடனே காஞ்சிபுரம் மகா பெரியவர்கிட்ட போயிட்டு அவர் நடந்தது எல்லாத்தையும் சொல்றாரு. அதற்கு அவரு, ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே அந்த சிலை இங்கதான் இருக்கு, யாரும் நம்ம அதை கவனிக்கல, அதனாலதான் முருகன் குழந்தை ரூபத்துல வந்து நமக்கு உணர்த்திருக்காரு. அந்த முருகருக்கு கோயில் கட்டி வழிபடுங்க. இந்த மலையை எப்படி அவர் செழுமையா வச்சிருக்காரோ அதே மாதிரி இந்த ஊர் மக்களையும் அவரை தேடி வர பக்தர்களையும் அவர் செழுமையா வச்சுப்பாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்டுட்டு வந்த சாரங்கபாணி சித்தர் அந்த மலையிலேயே தங்கி இருந்து மக்களின் உதவியோடு இந்த கோயிலை எழுப்பியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் கும்பாபிஷேகமும் நடத்தப்பட்டிருக்கு. இந்த மலையில சாரங்கபாணி சித்தரோட ஜீவசமாதி இருக்கு. இந்த வியூல இருந்து செங்கல்பட்டோட ஃபுல் சிட்டியே நம்ம பார்க்கலாங்க. பாருங்க எவ்வளவு ரம்மியமா இருக்கு. இங்கிருந்து செங்கல்பட்டோட அழகை அப்படி ரசிக்கலாங்க. சரி வாங்க, நம்ம முருகனை போய் பார்த்துட்டு வரலாம். இங்க மூலவரா இருக்க முருகன் வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமியா நமக்கு காட்சி தராருங்க. முருகன் அவ்வளவு அழகா இருக்காருங்க. அவரை அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்குங்க. அவரை பார்த்ததும் உடம்பெல்லாம் சிலிர்த்து போச்சு. அது வார்த்தையால் சொல்ல முடியாத ஒரு உணர்வுங்க. வேல்முருகன் திருநாமம் வாழ்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த கோயிலுக்குள்ளேயே ஆறுபடை வீட்டு முருகன் சிலையும் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் புகழ்பெற்ற முருகன் சிலைகளையும் பார்க்கலாங்க. அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரம் மூணாவது பாடல்ல இந்த செங்கல்பட்டு செம்மலை வேல்முருகனை தாங்க குறிப்பிட்டிருக்காரு. கோயிலோட சிறப்பு என்னன்னா, ஒவ்வொரு மாதம் சஷ்டி அன்னைக்கும் சரியா வாய் பேச முடியாத குழந்தைங்களோட நாக்குல திருமந்திரம் எழுதுறாங்க. அது மட்டும் இல்லாம குழந்தை வரம், அப்புறம் கல்விக்கு கூட சிறப்பு அபிஷேகம் இருக்குங்க. இந்த மாதிரி குழந்தைங்க ரிலேட்டடான அனைத்து பிரச்சனைக்கும் இந்த முருகனை வந்து வேண்டி வணங்கினால் அனைத்தும் தீரும் என்பது ஐதீகம். முருகனுக்கு வலது பக்கமா ஞான விநாயகருக்குன்னு தனி சன்னதி இருக்குங்க. இடது பக்கமா அன்னபூர்ணி தாயாருக்கு தனி சன்னதியும் இருக்குங்க. இந்த கோயில்ல ஒரு முருக பக்தர் திருவினான்குடி திருப்புகழ் பாடலை அவ்வளோ அழகா பாடிட்டு இருந்தாருங்க. அவரோட அந்த வாய்ஸ் அவ்வளோ இனிமையா இருந்ததுங்க. நான் அப்படியே மெய் மறந்து நின்று அந்த பாட்டை கேட்டு இருந்தேன். நீங்களும் இந்த பாட்டு கேளுங்களேன்.
நான் நினைந்தருள் பெறுவேனோ இவமாமுகன் தனக்கு இளையோனே இமவான் மடந்தை உத்தமி பாலா ஜபமாலை தந்த ஜபமாலை தந்த சர்க்குருநாதா திருஆவினன் குடி பெருமானே. ஜபமாலை தந்த சர்க்குருநாதா திருஆவினன் குடி பெருமாளே.
என்ன இந்த பாட்டை கேட்டீங்களா? எப்படி இருக்கு? நல்லா இருக்குல்ல? எனக்கும் தாங்க. இன்னைக்கு கண் குளிர முருகனையும் பார்த்துட்டு செவி குளிர இந்த முருகன் பாட்டையும் கேட்டுட்டு இந்த டேவே எனக்கு ஃபுல்ஃபில் ஆயிடுச்சுங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. நீங்களும் இந்த சந்தோஷத்தை அனுபவிச்சிருப்பீங்கன்னு நம்புறேன். கண்டிப்பா ஒரு தடவையாவது இந்த கோயிலுக்கு வந்துட்டு போங்க. அதுவும் குழந்தைங்க இருக்கிற வீட்டுல கண்டிப்பா குழந்தைய கூட்டிட்டு வாங்க. இந்த கோயிலோட டைமிங் பாத்தீங்கன்னா காலையில ஏழு மணில இருந்து பன்னெண்டு மணி வரைக்கும், ஈவினிங் நாலு மணில இருந்து ஏழு மணி வரைக்கும் திறந்திருக்குங்க. இந்த கோயில்ல ஒவ்வொரு மாதம் கிருத்திகை அன்னைக்கும் அன்னதானம் செய்வாங்க. நீங்க கூகுள்ல செம்மலை வேல்முருகன் செங்கல்பட்டு அப்படின்னு போட்டாலே எக்ஸாக்ட் லொகேஷனை காட்டுங்க. இன்னும் இந்த மாதிரியான கோயில்களை பற்றி தெரிஞ்சுக்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. வேல்முருகனின் அருளோடு அடுத்த பயணத்தில் சந்திப்போம்.